ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் வந்து நலமுடன் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். ஸோ இப்போ நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்கிறது, நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதால அந்த வழிபாடு நாம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்படுவதற்கு முதல் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, சோம்பேறித்தனமாக இருப்பது, தேவையற்ற விஷயங்களை வந்து சிந்தித்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து உருவாக்கி கொள்வது, எல்லா விஷயத்திற்கும் வந்து பயந்து பயந்து விலகி நிற்பது. இந்த விஷயங்களில் இருந்து நாம் வெளிவந்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் வந்து முன்னேறி விடலாம். இதற்கான நேரமும் காலமும் வந்து கைகூடி வரணும் அல்லவா? உங்களுக்கான நேரமும் காலமும் வந்து கைகூடி வந்து விட்டது. அதாவது நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி. இந்த நாளில் வந்து அனுச நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த மூன்று தெய்வங்களையும் வந்து வழிபாடு செய்தீங்கன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகிவிடும். அதாவது சிவபெருமான், பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர், நாளை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் இவர்கள் தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க, லக்ஷ்மி நரசிம்மரையும் வந்து தரிசனம் செய்யுங்கள். மூன்று தெய்வங்களையும் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து சென்று நீங்கள் தரிசனம் செய்யணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சன்னிதானம் உள்ள கோவில்கள் இருக்கும் இல்லையா, அது இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் சென்ற நாளைய தினம் வந்து இந்த மூன்று கோவிலையும் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்களால் முடிந்த பொருட்களை வந்து இந்த கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தும் மூன்று தெய்வங்களையும் வந்து தரிசனம் செய்து வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிடித்த பீடைகள், அதாவது வாழ்க்கையை பிடித்த பீடைகள் எல்லாமே வந்து அகலும். லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானம் இல்லாத பட்சத்தில் வெறும் நரசிம்மர் வந்து சன்னிதானம் இருந்தாலும் பரவாயில்லை, அவரையும் வந்து நீங்கள் தரிசனம் செய்யலாம். சிவன் கோவிலில் வந்து அமர்ந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. பெருமாள் கோவிலில் அமர்ந்து கூட நீங்கள் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானத்தில் அமர்ந்து நரசிம்ம மூர்த்தியே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லி உங்கள் வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கோவில்களுமே இல்லைன்னு சொன்னாலும் சிவன் கோவில், பெருமாள் கோவிலுக்கு மட்டுமாவது நீங்கள் சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நாளை காலை வந்து உங்களுடைய வேலையை துவங்குவதற்கு முதல் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்வது மிக மிக சிறப்பு. காலை 7 மணிக்கு முன்பாகவே கோவிலுக்கு சென்று வாங்கள். இது வந்து முதல் வழிபாடு. நாளைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தால் வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் நீங்கள் முன்னேறி தேவையான அத்தனை வாய்ப்புகளும் வந்து உங்களை தேடி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஷ்டமி என்றாலே நாம் நினைவுக்கு வர்றவர் யார்? பைரவர் தான் இல்லையா?
அஷ்டமி வழிபாட்டை வந்து மாலை நேரத்தில் தான் நாம் செய்யணும். நாளைக்கு மாலை வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் பைரவர் அபிஷேகத்தில் வந்து கலந்து கொண்டு கூட இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்கள். அதாவது புனுகு வாங்கி கொடுக்கலாம். பைரவர் பாதத்தில் வந்து வைத்து எடுத்து அதை வந்து ரூபாய் நோட்டில் வந்து தடவி நீங்கள் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்தீங்கன்னாலே உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். பைரவர் சன்னிதானத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றலாம். பைரவருக்கு முந்திரி பருப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யலாம். இதே போல் சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை கூட நீங்கள் நாளைக்கு மாலை நேரத்தில் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா காலத்தால் வரக்கூடிய துன்பங்கள் உங்களை எதுவுமே செய்யாதுன்னு தான் சொல்லணும். அதே போல் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், எதிரி தொல்லையிலிருந்து விடுபடணும்னு சொன்னாலும் இந்த கால பைரவரை வழிபாடு செய்கிறது வந்து சிறப்பானது தான். மேலே சொன்ன அத்தனை விஷயங்களையும் நாளைக்கு வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை. உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சின்னதாக வந்து நாளைய தினம் இறை வழிபாட்டை மட்டுமாவது செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா துன்பங்களும் விடிவு காலமும் பிறக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைய தினம் ஏதாவது ஒரு வழிபாடு நான் மேல் சொன்ன இதில் ஏதாவது ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க, நன்மை அடையுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டோ இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறதுக்கு வருவேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.